அந்த மூடை எடு புளிய.
சிலிண்டர் இருக்கா? சிலிண்டர் பாருங்க.
சிலிண்டர் இல்லை, தரமாட்டேன். டெய்லி எத்தனை மணிக்கு போடுவாங்க சாப்பாடு?
பன்னெண்டரைக்கு. காரணம் வந்து கேஸ் இல்லைன்னு.
டெய்லி அன்னதானம் கொடுக்குறதுனால முத்தா கோயிலுக்கு சாப்பிட வருவாங்க. டெய்லி சாப்பாடு கொடுத்தாங்க. இன்றைக்கி இது வரைக்கும் சாப்பாடும் கொடுக்கல, டோக்கனும் கொடுக்கல. நாங்கள் பசியோடு இங்கே உட்காந்துருக்கோங்க ஐயா. இது அம்மாவுடைய ஆர்டருக்கு போட்ட ஆர்டர் இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க. அதை நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆறு எழுபது பேர் உட்காந்துருக்கோம், யாரும் சாப்பாடு கொடுக்கல. நாங்கள் எல்லாம் படியோட பசியோடு உட்காந்துருக்கோங்க. குழஞ்சி
நாங்கள் சாப்பிட வருவோங்க. இன்னைக்கு வந்தோம் நாற்பது ஐம்பது பேர். காலைல பிடிச்சி பசியோடு கொஞ்சம் இருந்தோம். ஒருத்தர் என்னங்களா இந்த மணி நாலாச்சு.
இன்னும் நாலு மணி ஆச்சு.
நாங்கள் சாப்பாடு இல்லை, நாங்கள் பசியோடு போகிறோம். சிலிண்டர் இல்லை, தனம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.